அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. தெய்வீக ஞானம் பெறணும். அப்ப தெய்வீக ஞானம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கணும். அப்ப தெய்வீக ஞானம் கிடைத்தால்தான், அருள் கிடைத்தால்தான் பொருள் வரும். எல்லாரும் நம்ம பொருளை தேடிக்கிட்டு இருக்கோம், ஆனா அருள் கிடைக்கணும். இதற்கு ஏதாவது சாஸ்திரத்தில் ஒரு இலகுவான வழி, ரொம்ப தூரம் தொலைக்கு போகாம நிம்மதியாக இருந்த இடத்துல இருந்தே கும்பிட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு ரகசியங்கள் இருக்கிறதா என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதா என்ற தேடி பார்க்கும்போது, இந்த ஞானம் யார் மூலமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய, எந்த தெய்வத்தின் மூலமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூத்திரம் இருக்கிறது. அந்த சூத்திரம் தான் என்ன சொல்றான்னா எந்த ஒரு மனிதன் விநாயக பெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணணும். வில்வத்தால், வில்வ மலர், வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணினீர்கள் என்று சொன்னால் நல்ல பலன் கிடைக்கும். இதற்கு எல்லா மனிதனும் கேட்கறது என்ன கேட்பான் தெரியுமா? வில்வலை கிடைக்காது அப்படிமா. கிடைக்காதுன்னா என்னைக்குமே ஒன்று சொல்றது கேளுங்க, கிடைக்காது என்பது எங்கேயுமே இல்லை. நீங்கள் தேடினால் கிடைக்கும், தேடினால் பணம் கிடைக்கும், தேடினால் பொன் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனா தேடணும், இன்ட்ரெஸ்டோட தேடணும், இன்ட்ரெஸ்டோட தேடணும். அந்த இன்ட்ரெஸ்டோட நீங்க தேட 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 உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொன்னாலும் எல்லாமே கிடைக்கும். அப்ப வில்வத்தால் விநாயக பெருமானுக்கு, அது வலம்புரி விநாயகரா இருக்கணும். கோவில்களில் நீங்கள் கொடுக்கறதை என்ன சொன்னா அவர்கள் அர்ச்சனை பண்ணுவார்கள். அவர்கள் கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அவர்களுடைய இயக்கமெல்லாம் என்ன இருக்கிறது? தெய்வ பணி செய்கிறோம், நமக்கு ஏதாவது 10 ரூபாய் கிடைக்கிறதா, 10 ரூபா தட்டுல கிடைக்குதா, 20 ரூபா கிடைக்குதா, 100 ரூபா கிடைக்குதா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவர்களுடைய கண்களில் தெரிகிறது. காரணம், அவர்களுக்கு அது கமர்ஷியலா போச்சு. காரணம் என்று என்ன சொன்னா, தட்டில் சில்லறை காசுகள் விழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணங்கள் வந்து விட்டதோ, எண்ணம் வந்து விட்டதோ, அப்ப என்ன சொன்னான்னா அது தன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு பிழப்பு வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் எல்லா புரோகிதர், எல்லா பூசாரிகளுக்கும் வந்துருச்சு. திருப்பதி கோயில்ல இருக்கிற பூசாரிக்கு வந்துருச்சு. அங்க செல்வம் குளிக்கிற இடத்துலயும் அவங்க அவனுடைய இயல்பு அதுதான். நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஒரு விநாயகர், வலம்புரி விநாயகர், நல்லா பாதரசத்துல செய்யப்பட்டது வாங்க, கிடைக்கும். எங்கிட்டெல்லாம் இருக்குது. நிறைய பேர் என்னை பொறுத்தவரை என்ன சொன்னாங்கன்னா, இந்த வலம்புரி விநாயகர் என்று சொல்லக்கூடிய ஒன்றையும் வலம்புரி சங்கையும் என்ன சொன்னா ஆயிரக்கணக்கானது வித்திருக்கேன்.
வாங்கி நல்ல லெவலுக்கு வந்தவங்களாம் என்ன இருக்காங்க. 10 வருஷம் கழிச்சு ஒருத்தர் வர, 10 வருஷம் கழிச்சு வந்தேன் சார், தேடி பிடிச்சு வர்றாரு. சார் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். என்ன காரணம்னா, அவர்கள்லாம் வந்து இந்த அறிவு சார்ந்தவர்களிடம் வந்து ஜாதகம் பார்த்தாச்சுன்னா நம்ம சில கண்டிஷன்ஸ் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை சொல்லுவோம். கண்டிஷன்ஸ் கரெக்டாக இருக்கணும். அந்த கண்டிஷன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய எண்ணம். அந்த கண்டிஷன்ஸ் வந்து கரெக்டாக இருந்து விட்டது என்று சொன்னால் எல்லா மனிதன் நல்லாயிருவான். எல்லா மனிதன் நல்லாயிருவான். நான் எத்தனை மணிக்கு பேச உட்கார்ந்தேன், இன்னும் பேசிட்டே இருக்கேன். இதுதான் கடைசி வீடியோ. ஏன்னா இந்த முனைப்பு இருக்கணும். நாளைக்கு நம்ம வீடியோவை எத்தனை பேர் பார்க்குறான், எவ்வளவு ஆர்வப்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற அந்த முனைப்பு இருந்தால்தான் நான் வெற்றி பெற முடியும். நம்ம மக்கள் வருவாங்க. என்னுடைய முனைப்பு ஒரு ஆர்வம், என்ன ஈர்க்கக்கூடிய சக்தி. அப்ப என்னத்தே ஒரு 4 நாளைக்கு ஒருக்க வீடியோ போடுவோம் அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்றேன்னா, அடுத்து யார் போடுறாங்களோ அதை தேடி போயிடுவாங்க. அப்ப இந்த வில்வத்தால் விநாயக பெருமானுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன செஞ்சிரும்னா உங்களுக்கு நல்ல பலன் வந்து கண்டிப்பா தெரியும். அது உங்க வீட்டுல வச்சே பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ஆத்மார்த்தம் வந்துடும். அதுல ஒரு சின்ன இனிப்பு வைக்கணும்னு இருக்கும், 2 பத்தி பொருத்தணுங்கிற எண்ணம் வந்துடும், 2 பழம் வைக்கணுங்கிற எண்ணம் வந்துடும். ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஞானம் கிடைக்க வேண்டும், இறை சக்தி கிடைக்க வேண்டும், அதை பண்ணுங்க. பண்ணிட்டு விநாயகருக்கு அருகம்புல் சாத்துங்க, செல்வ வளம் கிடைக்கும். விநாயகருக்கு அருகம்புல் சாற்றினால் செல்வ வளம் கண்டிப்பாக கிடைக்கும். அருகம்புல்லை தேடணும். அருகம்புல்லை புடுங்கி வந்தாலே செல்வம் வருங்க. அருகம்புல்லை புடுங்கி வந்தாலே செல்வம் வரும். பிச்சிப்பூ இருக்கு பாத்தீங்களா? பிச்சிப்பூவால் விநாயகருக்கு அர்ச்சனை செய்தால் ஞானமும் காரிய சித்தியும் கண்டிப்பாக வரும். யார் கையில் இருக்கு? ரொம்ப இலகுவான சாமி. எங்கேயும் போக வேண்டாம், யாரையும் தேடி போக வேண்டாம், எந்த பிரச்சனையும் வேண்டாம். நீங்க பாட்டுக்கு உங்க வீட்டுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நேரம் கிடைக்கிறதுக்கு நேரம் காலம் இத்தனை மணிக்கு கும்பிடணும் அத்தனை மணிக்கு கும்பிடுங்க. நினைத்த போது வெல்வேலை கிடைச்சிச்சா அதை ஒரு நாளைக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அதற்கடுத்து அருகம்புல் கிடைச்சிச்சா அருகம்புல்லை வச்சு என்ன சொல்றான்னா வந்து சின்னதா வந்து என்ன சொல்றான்னா அவருக்கு வந்து சின்ன மாலை கணக்கா கட்டி உங்க கையாலே கட்டி போடுங்க. பிச்சிப்பூ கிடைச்சிச்சா கண்டிப்பா வந்து என்ன சொன்னா அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா நீங்கள் பெரிய மாற்றத்தை வந்து சந்திப்பீர்கள். ஏன்னா இலகுவாக வெற்றி பெறக்கூடியது அவர்தான், இலகுவாக வெற்றி பெற வைக்கக்கூடியது அவர்தான். அப்ப விநாயகரை பிடித்துக் கொள்ளுங்கள். விநாயகருக்கு வந்து என்ன சொன்ன வில்வ இலையால் அர்ச்சனை செய்யுங்கள், அருகம்புல்லால் மாலை போடுங்க, பிச்சி பூவால் அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக விநாயகருக்கு தனிக்கான கொலக்கட்டை மோதகம் என்று சொல்லக்கூடிய கொலக்கட்டை வைத்து வழிபாடு பண்ணுங்க.
இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களும் ஞான சித்திகளும் செல்வமும் கண்டிப்பாக புரளும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நல்ல நாளாக வந்து அடிப்படை பேசிக்கில் வந்து என்ன 17 வயதுலேருந்து விநாயகர் உபவாசம் தான். இன்றைக்கும் விநாயகர் கோயில் கட்டியிருக்கேன். போனால் வந்து என்ன சொன்னால், நான் ஒரு இனிப்பு வாங்கிட்டு தோட்டத்துக்கு போகும்போது வந்து வேற பூஜைக்கு ஆள் போட்டிருந்தாலும் நான் போய் வந்து என்ன செய்ய ஒரு இனிப்பு வச்சு ஒரு விளக்கு போட்டு 2 பத்தியை காட்டிட்டு நேர் விளாவிட்டு வர்றதுனால இன்றும் நன்றாகத்தான் இருக்கிறோம். பெரிய வெற்றிகளை பெற்றுதான் இருக்கிறோம். இனிமேலும் பெரிய வெற்றியை பெறுவோம் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை இருக்கிறது. எல்லோருக்கும் நன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் விநாயகரை வழிபட்டு வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.